Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இந்த மந்திரங்களை கேட்டாலே ஏதோ ஒரு கோயில் கும்பாபிஷேகம் என்று நீங்கள் அறிந்து வைத்திருப்பீர்கள். ஆமாம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் மரக்காணம் ஈசிஆரில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கிரிஜாம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ பூமீஸ்வரர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேக காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். எப்படி சென்றேன் என்பதை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை, புதுச்சேரி எல்லையான கணபதி செட்டிக்குளம் நான் வசிக்கின்ற ஊர். அங்கிருந்து சென்னை நோக்கி ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவிலே எங்கள் வீட்டிலிருந்து நம்முடைய மரக்காணம் உள்ளது. அங்கேதான் பூமீஸ்வரர் ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்திற்கு இப்போது இயற்கை எழில் கொஞ்சுகிற சாலை ஈசிஆர் சாலை. அந்த சாலையிலே சென்று கொண்டிருக்கிறோம். மெய்யன்பர்களே, நம்முடைய அந்த மரக்காணம் கோயிலை பற்றி நண்பர் பத்திரிகையிலே உள்ளதை அவர் சொல்லிக்கொண்டே வந்தார். அங்கு உடும்பு சிவனை வழிபட்டதாகவும், ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உடும்பு சிவனை வழிபட்டதாகவும், அங்கு முனிவர்கள் யாகம் செய்தார்கள் அந்த பகுதியிலே. அப்பொழுது உடும்பு வந்து கனவிலே தோன்றியது. அதை வைத்து உடனடியாக அந்த உடும்பு செல்கின்ற இடத்தில் சென்றால் அங்கே ஒரு புற்று இருந்தது. அந்த அந்த புற்றை முனிவர்கள் ஊர் மக்களிடம் இடிக்கச் சொன்னார்கள். இடித்தவுடன் அங்கு ஒரு சிவபெருமான் சிவலிங்கமாக தோன்றினால், அப்போது இடி இடிக்கின்ற போது கடப்பாறை பட்டு அது பானம் தனியாக விழுந்து விட்டதாகவும், அந்த பானத்தை உடும்பு தாங்கி பிடித்ததாகவும் சொல்கிறார்கள். ஆகவே இந்த ஆலயம் பூமியிலிருந்து கிடைக்கப்பட்டதால் இது பூமீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டதாகவும், நம்முடைய ராஜேந்திர சோழ காலத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்று சொல்கிறார்கள். ஆகவே இது ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில். இந்த பழைய கோயிலை எத்தனையோ பல பேர் கோடி புண்ணியம் செய்தார்ந்தால் இந்த ஆலயத்துக்கு செல்ல முடியும். இதாங்க அனுமந்த போகிற வழியில் அனுமந்த, அங்கே அங்காளம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த பக்கம் நம்முடைய கிழக்கிலே ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் இருக்கிறது அனுமந்தையில். மிக அற்புதமான காட்சியை உங்களுக்கு காட்சிப்படுத்த விரும்புகிறேன். இப்பொழுது ஏகசாலையில் சென்று அமர்ந்து விட்டேன். யாகசாலைக்கு அமர்ந்தவுடன் அங்கே ஒரு அன்பர், சிவ அன்பர் திருநீறு கொடுத்தார். அதை வாங்கி நெற்றியிலே பூசிக்கொண்டு நிறைய பேர் அமர்ந்தார்கள். நானும் இட்டுக்கொண்டேன். அப்பொழுது எனக்கு ஒரு பாடல் பதிகம் ஞாபகம் வந்தது. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று அந்த பாடல் ஞாபகம் வந்தது. அதேபோல் இங்கு விளக்கு வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்தேன். படம் எடுத்து கொண்டு நண்பர் எடுத்தார். அப்பொழுது ஞாபகம் வந்தது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்று அந்த பாடல் பதிகமெல்லாம் ஞாபகம் வந்தது. மிக அற்புதமான யாகசாலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலே கலசங்கள் வரிசையாக அடுக்கி வைத்து மிக அற்புதமான பூஜை தொடங்க இருக்கிறது என்று சொன்னார்கள். அங்கே அமர்ந்து கொண்டு மிக அற்புதமான அந்த யாகசாலையிலே நான் அமர்ந்து மிக நேர்த்தியாக அந்த கலசங்கள் நூல் சுற்றி, செப்பிலே நூல் சுற்றி, செப்பு குடத்திலே அதிலே மாயிலை வைத்து உள்ளே வாசனை திரவியங்கள் போட்டு நீரை ஊற்றி அதிலே தேங்காவை வைத்து பூஜை செய்கிறார்கள். விநாயகருக்கு பூஜை மிக அற்புதமான விநாயகருக்கென்று ஒரு யாகசாலை, அப்புறம் ஒவ்வொரு பைரவருக்கு யாகசாலை, இப்படி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அங்கே யாகசாலை வைத்து பூஜைகள் நடந்து இருந்தது. அதை பார்த்து மிக அற்புதமாக நான் மெய்மறந்து போனேன். சொல்லப்போனால் சிவசிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்ன சிவகதிதானே என்று நம்ம சிவசிவா என்று எழுதியிருக்கிற அந்த அற்புதமான அந்த எழுத்தை பார்த்தவுடன் எனக்கு ஞாபகம் வருகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்தையும் சென்று பார்க்கின்ற பொழுது நமக்கு புது புது எண்ணங்கள் தோன்றுவது இயல்பு. அப்பேற்பட்ட பிரம்மாண்டமான யாகசாலை ஆரம்பிப்பதற்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நான்காம் கால யாக பூஜை. இதை முடித்து அதன் பிறகு குடமுழுக்கு நடைபெறும். இது ஆரம்ப கட்ட வேளையிலே காலையிலே சென்று அமர்ந்து விட்டேன். மிக அற்புதமான காட்சியாக எனக்கு தோன்றியது.
புற்றில் சென்று உடும்பு வணங்கிய சிவன். ஆகவே இது மண்ணில் இருந்து வந்ததால், புற்று கீழே மண்ணிலிருந்து வந்ததால் இது பூமீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த ஆலயத்தினுடைய யாகசாலையிலே மிக அற்புதமாக இருக்கிறது. இந்த தலம் வங்கக்கடலோரம் அருள்பாலித்து கொண்டிருக்கிற வங்கக்கடலுக்கு அருகிலே உள்ளது மரக்காணம். இங்கே மகாவிஷ்ணு தவம், சிவனை நோக்கி தவம் செய்த ஆலயம் என்று சொல்கிறார்கள். ஆகவேதான் எல்லா விதமான தெய்வங்களும் அடங்கியிருக்கிற ஆலயம். இந்த ஆலயத்திலே தான் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் யாகசாலை வைத்து பூஜை செய்கிறார்கள். அதேபோல விநாயகர் லட்சுமி கணபதியாக விளங்குகிறார். அவருக்கு யாகசாலையிலே தீபாராதனை நடக்கிறது நடைபெறுகிறது. முருகப்பெருமான் ஆறுமுக கடவுளாக வள்ளி தெய்வானையாக சமேத சண்முகராக விளங்குகிறார். வள்ளி தெய்வயானோடு சண்முகராக விளங்குகிறார் இந்த ஆலயத்தில். விளங்கு துர்க்கையம்மன் பாருங்க, அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். துர்க்கையம்மன் எட்டு கரங்கள் வைத்து ஆயுதங்கள் கொண்டு சிவதுர்க்காவாக காட்சியளிக்கிறார். இதாங்க மெயின். சிவபெருமானுக்கு கிரிஜாம்பாள் உடனுறை பூமீஸ்வரருக்கு அந்த கலசம் வைத்து பெரிய யாகம் குண்டத்திலே மிக அற்புதமாக யாகசாலை நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு பாருங்க, இதான் மூலவர். சொட்டுணை வேதியன் சோதியானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதோழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொல்லத் தோன்றுகிறது. ராஜேந்திர சோழனால் கும்பாபிஷேகம் நடைபெற்ற இந்த ஆலயத்தை நான் தொழுவதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். பல்லாயிர கோடிக்கணக்கான மக்களுடைய மெய்யன்பருடைய பாதங்கள் பட்ட இடத்தில் நான் இருந்து இந்த பூமீஸ்வரரை வணங்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். தமிழ்ச்சங்கத்தினுடைய முதல் தலைவன், தமிழை தமிழுக்காக ஒரு மகனை பெற்றெடுத்து தமிழை வளர்ப்பதற்காக முருகப்பெருமானை நெற்றிக்கண்ணிலே தோன்ற வைத்து சூரபத்மனை அழித்ததோடு தமிழையும் வளர்க்க ஏற்பாடு செய்த நம்முடைய எம்பெருமான் ஆலயத்திலே இருக்கிறோம். அருமை மெய்யன்பர்களே, இந்த ஆலயத்தினுடைய கொடிமரத்தை பார்க்கிறோம். கொடிமரத்தில் நின்று கொண்டு மிக அற்புதமான நம்முடைய இதாங்க கிரிஜாம்பாள் உடனுறை பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய சுற்றுப்பிரகாரத்தில் எல்லா தெய்வங்களும் இருக்கிறது. நால்வர் பெருமக்களை பார்த்தோம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதைப்பில் அனந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரா திருத்தால் போற்றி நால்வர் பெருமக்களை வணங்கி இங்கே பாருங்கள், இந்த பழைய காலத்து சிலைகள். விநாயகப் பெருமான் தான் அதிகமாக இருக்கிறார். விநாயகப் பெருமானை வணங்காமல் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு நான் கலந்து தருவேன், கோலம் செய் தும்பக் கரிமுகத்தில் தூமணியே எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று ஔவையாரை பாட வைத்த மிக அற்புதமான விநாயகர். அங்கே முருகப்பெருமானை பாருங்க, எல்லாம் அற்புதமாக சப்த கன்னிகள், சப்த கன்னிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி ஏழு தெய்வங்களும் சப்த கன்னிகள். இவர்கள் தர்மத்தை நிலைநாட்டவும் தீமையை அழிக்கவும் வந்தவர்கள். அடுத்தது தட்சிணாமூர்த்தியை பார்க்க இருக்கிறோம். பூமீஸ்வராலயத்தில் தெற்கு நோக்கி சுற்று பிரகாரத்திலே விமானத்துக்கு கீழே அமர்ந்திருக்கிறார் தட்சிணாமூர்த்தி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமஞ்செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே என்று குருவை வணங்கி, அதன் பிறகு முருகப்பெருமானை வணங்கி, இப்படி ஒவ்வொரு தெய்வமாக வணங்கி மிக அற்புதமான பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய குடமுழுக்கிலே கலந்து கொண்டோம். இதுதான் நம்முடைய திருமால் பிரம்மன். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேறி ஆயுதம் கொழுந்தேயனும் இச்சுவை தவிர யான்போ இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நரலான என்று பாட்டு பாடி அந்த கல்வெட்டையெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக அற்புதமாக இருந்தது. ராஜேந்திர சோழனால் குடமுழுக்கு நடத்தப்பட்ட ஆலயம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கல்வெட்டை பற்றி நமக்கு படிக்க முடியவில்லை. காரணம், நம்முடைய நான்முகன் பிரம்மன் சிலையை பார்க்கிறோம். பழைய காலத்து தமிழ் எழுத்தாக இருக்கிறது. நம்முடைய அற்புதமான ஆலயமாக சண்டீஸ் சண்டீஸ்வரர் ஆலயத்தை சண்டிகேஸ்வரர் ஆலயத்தை பார்க்கிறோம். அதன் பிறகு கிரிஜாம்பாள், இதான் கிரிஜாம்பாள். நம்முடைய கிரிஜாம்பாள் ஆலயத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒவ்வொரு ஆலயமாக ஒவ்வொரு தெய்வமாக குடிகொண்டிருக்கிற அந்த கிரிஜாம்பாளை பார்த்து சுற்றுப்பிரகாரத்தை சுற்றி சுற்றி வருகிறோம். மிக அற்புதமான ஆலயமாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஆலயமாக கருங்கற்களால் கட்டியிருக்கிறார்கள். மிக அற்புதமான ஆலயம். இந்த ஆலயம் இங்கே பாருங்கள், வௌவால் குடிக்கொண்டிருக்கிறது பாருங்கள். குடமுழுக்கு நடைபெற அன்னைக்கே வௌவால் என்றால் அப்பொழுது எவ்வளோ வௌவால் இருந்திருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வௌவால் எப்படி ஒரு பிடிமானத்தோடு இருக்கிறதோ அதே போல் நாமும் சிவபெருமானையும் பிடித்து கொண்டு தொங்க வேண்டும் என்பது எனக்கு தோன்றுகிறது. எப்படி இந்த செவுத்திலே தொங்குகிறதோ அதே போல் வௌவாலை போல நாம் பிடி தொங்க வேண்டும் என்று கேள்விப்படுகிறோம். இதுதான் கால பைரவர். கால பைரவர் வணங்கிவிட்டு நாய் வாகனமாக கொண்டவர். இவருடைய இவரும் சிவபெருமானுடைய அம்சம்தான் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட பய பைரவரை வணங்கிவிட்டு செல்லுகின்ற பொழுது இப்போது நவகிரக கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நவகிரக ஆலயம் சிறிய இருந்தாலும் இதை பார்க்கின்ற பொழுது கந்தர் அலங்காரம் ஞாபகம் வருகிறது. நாளேன் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூட்டென் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று அந்த பாடல் ஞாபகம் வருகிறது. அப்பேற்பட்ட ந நவகிரக கோயிலை சுற்றி வந்தோம். அதன் பிறகு கொடிமரத்துக்கிட்டே வருகிறோம். கொடிமரத்துக்கு பின்னால் நம்முடைய நாக தேவதைகள் சிவலிங்கமாக விநாயகர், அந்த கல்லே பாருங்க, இந்த திருவாச்சி என்று சொல்வார்களே அதே போல் இருக்கிறது. அதே போல் இந்த மூலவர் எதிரிலே கொடிமரம், கொடிமரத்து பக்கத்தில் இருக்கிறோம். இப்பொழுது மிக அற்புதமான ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. மெய்யன்பர்களே, இது ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட ஆயிரத்தி நானூறு ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கொடிமரம் பக்கத்தில் இருக்கிறோம். இந்த கற்கோயிலில் வந்தால் வீடு கட்டுகிற பிரச்சனை, மன பிரச்சனை, இன்னும் ஏராளமான பிரச்சனைகள், நமக்கு மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் தீரும் என்று சொல்கிறார்கள். இங்கே வேண்டிக் கொண்டு வீட்டில் இருக்கிற மண் பிரச்சனை உள்ள இடத்தை மண் எடுத்து இங்கே வந்து பூஜை செய்தால் அந்த மண் பிரச்சனை, வீடு வீடு கட்டுகிற தடை பிரச்சனை நீங்கும் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆயிரத்து நானூறு ஆண்டு பழமையான புற்றில் இருந்து தோன்றிய பூமீஸ்வரர் ஆலயத்தினுடைய நந்தி எம்பெருமானை வணங்கி, அதே போல் இங்கே இருக்கிற நாக சிலை, விநாயகர் சிலைகள் எல்லாம் வணங்கி அங்கே மிக அற்புதமான, இங்கு தெற்கு நோக்கி தான் உள்ளே செல்ல முடியும். ஆனால் கொடிமரத்து நேராக கற்களால் துவாரங்கள் செய்திருக்கிறார்கள். அதன் வழியாக நம்முடைய பூமீஸ்வரரை பார்த்து வணங்கிவிட்டு மிக அற்புதமான காட்சியாக இந்த காட்சி எனக்கு தோன்றியது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி என்று சொல்லி போற்றி மனதில் இணைத்து கொண்டு இப்பொழுது மக்களெல்லாம் வர தொடங்கியிருக்கிறார்கள். இதாங்க அரச மரத்தடி விநாயகர். இந்த ஆலயத்தில் முதல் முதலிலே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலையிலே ஒரு சிறிய அளவு மக்கள் வெள்ளத்திலே அரச மரத்தடி விநாயகர் நம்முடைய பூமீஸ்வரர் ஆலயத்திற்கு வடக்கு புறம் ஒரு தெப்பக்குளம் இருக்கிறது. அந்த தெப்பக்குளத்துக்கு அருகிலே அரச மரம் இருக்கிறது. அந்த அரச மரத்தடியில் விநாயகருக்கு ஒரு சிறிய கோயில். அந்த விநாயகருக்கு இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதிலே கலசங்கள் குடம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சின்ன இடம், உள்ளே சென்று காட்சிப்படுத்த முடியவில்லை. காட்சி எடுத்தேன், ஆனால் அது ஒழுங்காக தெரியவில்லை. ஆகவே குடமுழுக்கு நடைபெற்ற பிறகு இந்த அரச மரத்தை சுற்றி சுற்றி வந்து நான் வணங்கிவிட்டு, எத்தனையோ முனிவர்கள் இந்த இடத்திலே அமர்ந்திருப்பார்கள், எத்தனையோ முன்னோர்கள் இந்த இடத்திலே பாதம் பட்டிருக்கும். அந்த இடத்தை வணங்கிவிட்டு உள்ளே சென்று நம்முடைய விநாயகப் பெருமானை குடமுழுக்கு நடந்த பிறகு, தீபாராதனை முடிந்த பிறகு சென்று சிறிய விநாயகரை வணங்கிவிட்டு, நம்முடைய விநாயகப் பெருமானே எல்லாம் நீதான் எனக்கு துணை என்று சொல்வதைப் போல மேலே நம்முடைய விமானம் இருக்கிற இடத்திலே ஏறி ஏறி நின்று குடமுழுக்கு வேளையில் தண்ணீர் அடிப்பதற்காக தீயணைப்பு துறைகள் தயாராக இருந்தால், அதே போல் வாசன திரவியங்கள் போட்ட நீர் பிளாஸ்டிக் டப்பாவிலே நிரப்பப்பட்டிருந்தது. மக்கள் ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இன்னும் சில மணி துளிகளில், சில மணி நேரங்களில் நம்முடைய கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். நன்றி.